ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸும் போடுறோம். ஷார்ட்ஸ் கீழே ரீசெண்ட் வீடியோஸும் அதுக்கப்புறம் ரிலேட்டட் வீடியோஸும் போடுறோம். பார்த்தீங்கன்னா அதில் எக்ஸ்ட்ரா அப்டேட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஷார்ட்ஸ் வந்து அந்த கொஞ்சம் நேரம் தான் பண்ண முடியுன்றதால ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இருக்கும். எக்ஸ்ட்ரா அப்டேட்ஸ்க்கு வீடியோஸ் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து டே எயிட்டுக்கான டே செவனுக்கான எபிசோட் நான் ஆல்ரெடி போட்டேன். அதில் இன்னும் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. விஜேஎஸ் எபிசோடு, அதனால் பெருசாக நான் வந்து கொஞ்சம் ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பிரவீன் காந்தி எவிக்ட் ஆகிட்டார். ஸோ அது அது அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து அன்றைக்கி நைட்டே வந்து சாப்பாடு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருச்சு. அதை பற்றி பேசிட்டு அப்படியே கண்டினியூஸாக இப்போ லைவ்ல என்ன போயிட்டுருக்கு மண்டே அப்படிங்கிறதா. இன்னும் நாமினேஷன் வரல. ஸோ அதுக்கு முன்னாடி நடக்கிற விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி பேசலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வீக் டே வீக்கெண்டில் அந்த எபிசோட் முடிஞ்சோடனே நைட் பார்த்துருப்பீங்க, பாரு சாப்பாடு எடுக்க போகும்போது அது கப்பில் கொடுக்கணும், எல்லாருக்கும் வரணும் அப்படின்னு கனியக்கா ஆரம்பித்து, அதுக்கப்புறம் திவாகர் வந்து அந்த அவங்க சாப்பிடும்போது ஏன் எல்லாருமே சேர்ந்து சாப்பிடும்போது பிரச்சனை பண்ணுறீங்கன்னு கேட்டு சபரி அதுக்கு கத்தி அப்படின்னு. ஆக்சுவலாக பாருக்கு என்னென்னா, அது ஆக்சுவலாக இது வீக்கெண்டில் வந்த ஃபுட்டு தான். அதுக்கு வந்து அளவு அப்படிங்கிற அளவு போட்டு கப்பில் போட்டு சாப்பிட்ணுங்கிறது இல்லை. எல்லாருக்குமே வந்து அது ஒரு லுக் வந்துடும் ஃபுட்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆல்ரெடி மத்தியானமே சாப்பிடலன்னு சொல்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லும்போது, அவங்க ஆல்ரெடி ரெண்டு நாளாக அவங்கள வச்சு வச்சு செஞ்சாங்க. சாட்டர்டேவும் அவங்கள அடி அடின்னு அடித்தாங்க, சண்டேவும் அடித்தாங்க அப்படின்னும் போது அந்த ஸ்ட்ரெஸ்ஸே அவங்களுக்கு ரொம்ப இருந்ததுன்னும் போது இப்போ சாப்பாடும் அவங்க சாப்பிடல போல். ஸோ அதனால் நான் வந்து கப்பில் கொடு, ஏன்னா முன்னாலுமே அவங்க கொடுத்த சாப்பாடு கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடுச்சு. கப்பில் கொடுத்த சாப்பாடுனா அதுக்கும் கம்மியாக தான் அவங்க எடுத்திருக்காங்க. அது வந்து அவ்வளோ பெருசாக பேசியிருக்க வேணாம். இதே இவங்க கிச்சன் டீம்லேருந்து கெமியோ எஃப்ஜேஓ பிரவீன் ராஜா அதை எடுத்திருந்தா அந்தளவுக்கு கனியாக்கு அதை ஸ்ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. வேணும்னே டார்கெட் பண்ணி பார்வை வம்பு வலிக்கணுன்றதுக்காகவே அந்த ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்தது. ஆஸ் யூஷுவல் பார்வை வம்பு வலிக்கும் போது திவாகர் சார் உள்ளே வரவும், அப்புறம் அது சபரி மேலே வரவும், சபரி தான் ஆரம்பிச்சது அப்படின்னும் போது சுற்றி வளைச்சிட்டாங்க. திருப்பி வந்து பார்வை டார்கெட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. சப்போர்ட் பண்ண திவாகரும் அங்கே தப்பாயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அதை அவரும் அவரும் அந்த வம்பில் மாட்டிக்கிட்டு அவரும் எப்பயும் போல் அவரையும் வந்து தப்பாக தான் இது பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணி அப்போ அவர் வந்து சபரி கூட பேசும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிச்சு, சபரிக்கும் திவாகருக்கும் அப்படின்னு சொல்கிற இடத்துல. ஸோ திவாகரும் பாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது இவரை திட்டினா அவங்க ட்ரிகர் ஆகிட்டாங்க, அவங்களை திட்டினா இவங்க ட்ரிகர் ஆகிட்டாங்கன்னும் போது அந்த இடத்துல ஜஸ்ட்டு சாப்பாடு விஷயம். அதுவும் வந்து அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, பாரு இது ரேஷன்லேருந்து வந்ததாக இருந்தால் எனக்கும் அளவு தெரியும், பார்த்து வச்சுருப்பேன். இது வந்து வீக்கெண்டில் வந்த ஃபுட்டு ப்ளஸ் பவுலில் வச்சு சாப்பிட்றது அப்படிங்கும்போது அது ஓகே, ரேஷன்லேருந்து வந்தால் நான் பண்ணுறேன். இப்போ ஃப்ரீ ஒரு சிலருக்கு அது பவுலில் வச்சு சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்காதுங்க, தட்டில் அப்படியே போட்டு கையில் எடுத்து சாப்பிட்ணுன்னு. ஸோ மற்ற நேரத்தில் நெசசிட்டி இருக்கும்போது ஓகே, இல்லாதப்போ வந்து ஃப்ளா அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். ப்ளஸ் நான் வந்து அந்த கப் அளவு விடவும் கம்மியாக தான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத அவங்க தட்டுலையும் காட்டுறாங்க. ரெண்டாவது வாட்டியெல்லாம் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ அதை பெருசு பண்ணியிருக்காங்கன்னா இவங்க டார்கெட் பண்ணி பண்ணாங்க. இது ஒன்றாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஃபுட்டு விஷயத்தில் சமைச்சு போடுற கனியக்கா உள்ளே இருக்கிற டீம் வந்து ஆல்ரெடி நான் சொல்லிட்டு நாமினேட் பண்ண மாட்டாங்க அவங்கள லீடர்ஷிப் மாதிரி அப்படின்னும் போது ஒரு வாட்டி அவங்க வந்து சால்ட்டு போட்டு அதனால் விஜய் நந்தினி கோவப்பட்டு அவ்வளோ பிரச்சனையாக அது ஓகே ஓகே அது வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தா பண்ணலை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி விஜய் டிவி ப்ராடக்ட்டு ப்ளஸ் வந்து சுவாரஸ்யத்துக்காக பண்ணணும்னு ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. கிச்சன் டீம்லேயே இருக்கிறதுனால ஏதோ ஒன்று பண்ணணும்னு பண்ணாங்க. அந்த சிக்கனையும் சால்ட் போட்ட சிக்கனையும் அந்த சூப்பர் டீலக்ஸ் டீமும் சாப்பிட்டாங்க. அதுக்கு அவங்க ரெண்டு சப்பாத்தி வெறும் சிக்கன் சாப்பிட்டுக்கணும், சப்பாத்தி கேட்டு சாப்பிட்டு தான் பிரச்சனைன்ற மாதிரி தான் அது என்னமோ ஒன்று பண்ணாங்க. ஸோ இவங்க சைட்லேயும் தப்பு இருக்குது, ஓகே. ஏன்னா அவங்களுக்கு ஃபுட்டு முக்கியம்னா அந்தளவுக்கு சால்ட் போட்டால் எல்லா யாருக்குமே சாப்பிட முடியாது சார். அது ஒரு வாட்டி ஓகே. அதை விஜய் நந்தினிக்கும் தான் கோவப்பட்டு வந்து கனியாக்காவை கத்துனாங்க, சாப்பிட்ற சாப்பாடுலாம் அப்படி பண்ணீங்கன்னா அவங்க அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாங்க. ஓகே, ஆனால் திருப்பி again இன்றைக்கும் அதே வேலையை பண்ணி வச்சுருக்காங்க கனியக்கா அப்படின்னு சொல்லும்போது இதில் வேக்கப் சாங் நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேக்கப் சாங் வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டிலேருந்து எல்லாரும் வெளியில் வந்தப்புறம் தான் வேக்கப் சாங் போடுவாங்க அப்படின்னும் போது இன்ட்ரெஸ்ட்டாக ஆக்கணும் கேமை அப்படிங்கிற மாதிரி அவங்க எழுந்து வர ஐடியாவில் இல்லை, நாங்கள் எப்போ வருவோமே அப்போ தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க பிக் பாஸ் வீட்டில், ஸோ சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்க லேட்டாக வரணும்னு டிசைட் பண்ணுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க நீங்கள் சீக்கிரம் வந்தால் தானே நாங்கள் சமைச்சு சாப்பிட முடியும், எங்களுக்கும் பசிக்கும், நீங்கள் வந்து லேட்டாக வந்தீங்கன்னா எல்லாமே லேட் ஆகுதுன்னு ரெண்டு நாள் அந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கிறதுனால எப்படியாவது அவங்களை எழுப்பணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க. அது சுவாரஸ்யத்துக்காக பண்ணாலும் கொஞ்சம் சிலாவளி தான் கன்னியாக்கா பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு கொடுத்துருக்கிறது ஃபுட்டும் தூக்கமும் அப்படிங்கிறது அவங்களுக்கான ஆஃபர்ஸ். அப்புறம் ஃபுல் டே அவங்க என்ன பண்ணுறாங்க பண்ணலாங்கிறது ப்ளஸ் ஆகும் அப்படின்னும் போது ஃபுட்டில் ஆல்ரெடி சால்ட்டு போட்டாங்க அப்படின்னும் போது இப்போ வந்து தூக்கத்தை ரெண்டு நாளாக வந்து டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ எந்த சீசன்லேயுமே வேக்கப் சாங் வந்து கண்டஸ்டன்ஸ் எழுந்து வந்தப்புறம் போடுறதே இல்லைன்னும் போது அந்த தூக்கன்றது அங்கே ரொம்ப முக்கியம், ஃபுட்டும் தூக்கமும் அப்படின்னும் போது அப்போ அதை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிற அவங்கள இவங்க யூஸ் பண்ணிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது கேம், அவங்க யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது அவங்க கேம். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு அலப்பறேன். ஸோ இவங்க வந்து அவங்களை எழுப்பணுன்றதுக்காகவே பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் டம்மு டம்முன்னு அவங்க ரூம் முன்னாடி எல்லாரும் தட்டுறாங்க. ஆல்ரெடி ஸ்டார்டிங் காலையில் பார்த்தீங்கன்னா வியானா வந்துட்டு திருப்பி ரூம்குள்ளே போயிட்டாங்க. அப்புறம் ரம்யா ஜோ வந்து கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் போனாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே புரியல, இன்னும் அவங்க மாஸ்க் கழட்டல. அதுக்கு பத்தாத குறைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ மயக்கம் வேறு போட்டு விழுந்துட்டாங்க. இன்னும் அவங்க மேலே சிம்பத்தி கிரியேட் ஆயிருக்கும். ஸோ அவங்களோட ரியல் ஃபேஸ் இன்னும் இவ்வளோ சீக்கிரம் வெளில வருமான்னு தெரில, இல்லை எப்போ வரும்னு தெரில. அவங்க எப்போ கழட்டுறாங்களோ அப்போ தான் பார்க்க முடியும் மாஸ்க் அவங்க போட்டிருக்கிறது. ஸோ வந்து அவங்க மாஸ்க் போட்டிருக்க அந்த விஷயம் வந்து ஜனங்களுக்கு ரீச் ஆகிறதுக்குள்ளேயே அவங்க இன்னைக்கு வந்து மயக்கம் போட்டு விழுந்ததுனால ஜனங்க கிட்ட சிம்பத்தி தான் ஆப்வியஸாக வரப்போகுது. ஸோ அவங்க ஒரு வேளை நாமினேஷனில் வந்தாலுமே சிம்பத்தி ஓட்டு வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. ஃபாலோவர்ஸும் ஆல்ரெடி அவங்களுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அவங்க வந்து என்ன சொல்கிறது, மண்டே ஆனால் ஒரு ப்ராப்ளம் பண்ணோன்றதுல தெளிவாக இருக்காங்க அப்படின்னு மட்டும் தெரியுது. அது இந்த வாட்டி வந்து யதார்த்தமாக நடந்துச்சு. போன வாட்டி திவாகர் கூட சண்டே வேணும்னே கண்டென்ட் கிரியேட் பண்ணாங்க. இந்த வாட்டி யதார்த்தமாகவே நடந்துச்சு. ஏன்னா நான் ஆல்ரெடி நான் என்னோட ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்சோடனே அன்றைக்கி நைட்லேருந்தே தலைவலி தலைவலின்னு சொல்லி படுத்துட்டு இருந்திருப்பாங்க. கனி கூட எஃப்ஜே எஃப்ஜே வந்து ஸ்டீம் வாட்டர் கொடுத்துருப்பாரு, கனி ம கனி அக்கா மடியில் படுத்திருப்பாங்க. அப்புறம் சுற்றி அந்த குரூப் அந்த பாத்ரூம் கிட்ட வந்து எல்லாருமே நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ அது இருந்தது. காலையில் வந்து இவங்க வந்து அவங்க வேக்கப் சாங் போடுற. ஏன்னா ரம்யா மட்டும் வெளியில் வந்தோடனே அதுக்கப்புறம் திருப்பி ரம்யா அவங்க போயிடுவாங்க. ஸோ இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது எஃப்ஜே என்ன சொல்வார்னா, கனி எஃப்ஜே ரம்யாலாம் உட்காந்துட்டு இருக்கும்போது இவ டபுள் கேம் ஆடுறா, இங்கே இருக்கிறது அங்கே போய் சொல்கிறான்னு அவர் விளையாட்டாக சொன்னாரா கனிங்க சொன்னாரான்னு தெரியல. அவர் சொன்ன உடனே இவங்க சுருன்னு எழுந்து போயிடுறாங்க. போயிட்டோடனே கனியாக்கா ஏன்டா அப்படி சொன்ன, யாருக்கா இருந்தாலும் அப்படி சொன்னா கோவம் வரும்ல, இல்லை சும்மா தான் சொன்னேன், அவளே வந்துருவா அப்புறம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க இங்கே வராமல் அங்கே போயிட்டாங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு. அங்கே போயிட்டு என்ன சொல்கிறாங்க, கனியக்கா வந்து இவ்வளோ சால்ட்டு தூக்கி போட்டுட்டாங்க சாப்பாடில் அப்படின்னு அங்கே போய் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே ஏன்னா ரம்யா மட்டும்தான் எழுந்து வந்தாங்க, மற்ற யாரும் எழுந்து வரல. சுபிக்ஷா வியானா வந்து திருப்பி போயிட்டாங்க. ஸோ சுபிக்ஷா அப்புறம் அரோரா அதுக்கப்புறம் வந்துட்டு வியானா இவங்கெல்லாம் அப்புறம் கமருதீன் கானா ப கானா வினோத் யாருமே வந்து வெளில வரல அப்படின்னு சொல்லும்போது இவங்களை வெளில வர வைக்கிறதுக்காக பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு வேணுமா வேணாமான்னு சொல்லி துஷார் கிட்ட, அதாவது கேப்டன் கிட்டலாம் சொல்லி கேட்க சொல்கிறாங்க. வேணும், ஆனால் நாங்கள் வரும்போது எங்களுக்கு வேணும், இப்போ அதுக்காக நாங்கள் வர முடியாதுன்னு அவங்க சொல்லவும் சரி ஓகே. அப்போ என்ன பண்ணாங்கன்னா நேற்று வீக்கெண்டில் வந்த சாப்பாடில் இருந்த சாப்பாடு மிச்சம் இருந்த சாப்பாடில் கெமி என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டாங்க தனியாக. மிச்சம் இருந்த சாப்பாடில் நீங்கள் வந்து லேட்டாக தானே வருவீங்கன்னு சொன்னீங்க, கஞ்சி வரைக்கும் போதும்னு சொல்லிடுறாங்க அவங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வேணும்னே சால்ட்டு போட்டு வச்சுறாங்க. ஸோ அவங்க லேட்டாக வந்து சாப்பிட்டா அந்த சால்ட்டு போட்ட சாப்பாடை தான் சாப்பிடணும், அப்போ இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்கல்ல அப்படி சாப்பாடோட அருமை, ஏற்கனவே சாப்பாடோட அருமை தெரியும்னு ஒரு வாட்டி சால்ட்டு சிக்கனில் போட்டிங்க, அது ஒரு வாட்டி மரியாதை, இப்போ ரெண்டாவது வாட்டியும் அப்படின்னு சொல்லும்போது போட்டு வச்சுட்டாங்க. இதை வந்து ரம்யா வந்து அங்கே போயும் சொல்லிடுறாங்க, இவ்வளோ சால்ட் எடுத்து போட்டாங்க ரம்யா கனியக்கா அப்படின்னு. இங்கே ஒன்றா பேசிகிட்டு இருந்தாங்க, அங்கே போய் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா இப்போ வந்து ரம்யாவும் அங்கேயே உட்காந்துருக்காங்க. எல்லாம் பண்ணும்போது ஒரு இடத்துல இவங்க அந்த டம்மு டம்மு டம்முன்னு தட்டி எவ்வளோ தட்டி பார்க்குறாங்க. அவங்க ரூம் கிட்ட வந்து பாத்திரம் வச்சுன்னு கிண்ண வச்சுன்னு எல்லாம் பிக் பாஸ் வீடு ஃபுல்லாக எல்லாருமே தட்டவும் அவங்க அப்பயும் வராமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. கமருதீன், வியானா, அப்புறம் வியானா அரோரா எல்லாம். இதில் அந்த ஜக்கூசி வந்து அவங்க ரூமில் சூப்பர் டீலக்ஸ் ரூமில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அங்கே தண்ணிலையும் வியானாவும் அரோராவும் என்ன பண்ணுறாங்கன்னா பாட்டு பாடுறாங்க. வசீகரா பாட்டு பாடி விளையாடிட்டு ஆடிட்டு டான்ஸ் ஆடிட்டு அந்த தண்ணியிலே இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி இங்கே இருக்கவங்களும் பாட்டு பாடுறாங்க. கொஞ்சம் ஃபன்னாக தான் போச்சு அது, இவங்க பாட அவங்க ஆட அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. திவாகர் சார் நடுவில் ஃபன் பண்ணாருன்னும் போது இதில் ஒரு இடத்துல கெமி என்ன பண்ணுறாங்கன்னா வியானாலாம் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து அரோரா வியானாலாம் கண்ணாடி பாட்டு ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜக்கூசியில் வினா வியானாவும் அரோராவும் ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்னும் போது அது வந்து கெமி வந்து இப்படி ஆடுறாங்க அப்படி ஆடுறாங்கன்னு கெமி ஒரு பக்கம் சொல்லவும், எஃப்ஜே வந்து இந்த சைடில் வந்து வேற மாதிரி சொல்லவும், அது வந்து கொஞ்சம் வந்து வியானாக்கு ஹர்ட் ஆயிடுச்சு. இங்கே வந்து இப்போ கேட்குறாங்க, நாங்கள் சும்மா ஃபன்னாக பண்ண அப்படி சொன்னீங்களே ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு வியானா சொல்லி அழுகுறாங்க. தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகும் வெளில ஆடியன்ஸ்க்கு அப்படின்னும் போது இல்லை இல்லை நாங்கள் விளையாட்டாக தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அது ஒன்று போகுது. ஸோ அவங்க அப்போ ஆடும்போது ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒருத்தர் சொன்ன கமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அது வந்து அப்புறம் சாரி சொல்லிட்டாங்க. இதில் வந்து எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் நடுவுலையும் ஒன்று போயிட்டுருக்கு, ரொமான்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது இப்போ எஃப்ஜேவை திட்டுனா வியானா வந்து கேள்வி கேட்டால் அது வந்து ஆதிரைக்கும் வந்துடுது. இப்போ டீமும் பெரு இப்போ இதுக்கு நடுவில் என்ன ஆச்சுன்னா இது ஒரு பக்கம் போகவும் இன்னொரு பக்கம் வந்து இவங்க ஒரு வழியாக எழுந்து வரல. அப்போ கூட வந்து அவங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்க இவங்க இவ்வளோ சத்தம் போட்டும் எழுந்து வரல. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இந்த சைடில் இவங்க சத்தம் போட்டு இவங்க கஞ்சிலாம் குடிச்சு முடிச்சிடுறாங்க. யார் கே பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க தனியாக எடுத்து வச்சிருந்தாங்க இல்லைங்களா, அந்த கஞ்சியை வரைக்கும் கரைச்சி பண்ணி வெறும் சாப்பாடில் வெங்காயம் கூட கட் வெங்காயம் போடலன்னா அது ஏன்னா அவங்க வந்தப்பறம் தான் கேஸ் ஆன் பண்ணணும். ஸோ நைட்டு வந்த சாப்பா ஆக்சுவலி அது ரூல்ஸ் மீறல் தான். அவங்க வந்தப்பறம் தான் இவங்க சாப்பிடணும், அவங்க சாப்பிட்ட அப்புறம் தான் இவங்க சாப்பிடணும் போது இவங்க சமைக்கல. ஆனால் இது நைட்லலாம் ஃபஸ்ட்டு எழுந்து சாப்பிடுவோம்ல, அந்த கணக்கு தான் சாப்பிட்டுலாம். அப்படியே வந்து பனிஷ்மெண்ட் வந்தாலும் நம்ம அந்த கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி கனி அக்கா எல்லாரையும் உசுப்பேத்தி எல்லாரும் சாப்பிட்டுறாங்க. அங்கே கேப்டனும் கம்முன்னு தான் இருக்காரு. ஸோ எல்லாருமே அந்த கப்பில் அந்த கஞ்சியை வச்சு சாப்பிட்டுக்கிட்டே தான் அவங்கள உசுப்பேத்துறாங்க. ஃபஸ்ட்டு பாத்திரம் அடித்து பார்த்தாங்க, வரல. அதுக்கப்புறம் கஞ்சி சாப்பிடும்போது அங்கே போய் நின்னாங்க, அப்பயும் அவங்க வரல அப்படின்னு சொல்லும்போது இது இப்படியே சாப்பிட்டுட்டே அவங்க அப்பயும் வரல அப்படின்னு சொல்லும்போது நடுவில் கமருதீனும் கானா வினோத்தை யாரோ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க சாப்பிட்டுட்டு இருந்த கஞ்சி எடுத்துட்டு போய் அப்படியே அங்கே அங்கே எடுத்து போய் வச்சுக்கிறாங்க, இருந்தால் தானே சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி. இந்த அலப்பறை நடந்துகிட்டே இருக்கிறதுக்கு நடுவில் இதெல்லாம் ஃபன்னாக தான் அலப்பறை நடந்துகிட்டே இருக்கிற நடுவில் என்னாச்சுன்னா ரம்யா ஜோ திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. அவங்க இந்த பிக் பாஸ் சைடு வீட்டில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஏன்னா அவங்க வந்து வந்து போயிட்டு இருந்தாலும் அவங்க அங்கே இருக்காங்க. ஏன்னா இவங்க டான்ஸ் ஆடும்போதெல்லாம் கூட ரம்யா ஜோ அங்கே இல்லை. ஸோ இன்சைட் இருக்கும்போது அப்போ வந்து ரம்யா ஜோ வந்து மயக்கம் போட்டு விழுந்தோடனே என்னாச்சு என்னாச்சுன்னு தண்ணி போட்டு எல்லாம் எழுப்பினோடனே அதுக்கப்புறம் பிக் பாஸ் ரூமுக்கு உள்ளே கூப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரீட் பண்ணி அனுப்புகிறாங்க. அப்புறம் வந்து யாரோ கேட்குறாங்க, உனக்கு லோ பிபி, சுபிக்ஷாவும் யாரோ தான் கேட்குறாங்க, உனக்கு லோ பிபி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு ரூம்க்கும் ஐ மீன் கன்ஃபெஷன் ரூமுக்கும் போய் பேசிட்டு வந்தப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல அதனால தான் அப்படின்னு. ஸோ அதனால ஒரு பஞ்சாயத்தாவது நீங்கள் சீக்கிரம் வந்திருந்தீங்கன்னா உங்கள் டீமில் இருக்க ஒரு ஆளே சீக்கிரம் சாப்பிட்ருப்பாங்க, இப்படி நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னென்னா சால்ட்டு போட்டது ஆல்ரெடி ஒரு நாள் ஃபுல்லாக ஃபுல்லாக சால்ட் வேறு போட்டிருந்தாங்க. இப்போ காலையில் லேட்டாக சாப்பிட்டது ஒரு பக்கம், ஆல்ரெடி அவங்களுக்கு லோ பிபியும் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ லோ பிபி இருக்கா இல்லை பிளட் ஹை பிபி இருக்கான்னு தெரியாது. அப்போ ஆல்ரெடி இந்த த உப்பு போட்டது வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதை தான் கொடுக்குறாங்க. ஏன்னா என்னாச்சுன்னா இவங்க வரைக்கும் எல்லாரும் வந்து ப்ராப்பர் ஃபுட்டு சாப்பிட்டாங்க. கனி எல்லாருமே கஞ்சி பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க. இவங்களுக்கு வச்சிருந்த ஃபுட் வந்து சால்ட் போட்ட ஃபுட்டு தான், அதான் கனியாக்கா போட்டு வச்சுட்டாங்களே. இப்போ வந்து அது சால்ட் இருக்குன்னா வியானெல்லாம் சொல்ல கொடு அரோரெல்லாம் கேட்குறாங்க, சால்ட் இருக்குது எவ்வளோ கொடுக்கலாமா கொடுக்கலாம்னா, இல்லை அவங்களுக்கு ப்ரெஷர் தானே கொடுக்கலாம் அப்படின்னா லோ பிபி இருந்தால் கொஞ்சம் சால்ட் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் அது என்ன மாதிரி பிபின்னு தெரியல. அப்புறம் சுகர் வேறு கொடுங்கன்னு கேட்குறாங்க பிக் பாஸ் கிட்ட. என்னமோ ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிலில் உட்கார வச்சாங்க, அதுக்கப்புறம் சரியாச்சு அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு நடுவில் அந்த சாதத்தில் வந்து சப்போஸ் வந்து அவங்க வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் வந்து அந்த சாதத்தை சாப்பிடும்போது சால்ட் இருக்குன்றது ஆல்ரெடி தெரியுமே சால்ட் போட்டதுன்னு, அது கொஞ்சம் கூட குறையவே கூடாதுன்றதுக்காக இன்னொரு சில்லாவில் என்ன பண்ணுறாங்கன்னா கனியக்கா அவங்க ஒரு ஒரு வேளை ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணால் அந்த சால்ட்டு கம்மியாயிடும் இதில். அப்போது அது வந்து வாஷ் பண்ணால் கூட போகாத மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா கெமி எஃப்ஜி இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சப்பாத்தி உருட்டுறதுல அந்த சாதம் தண்ணி வடிச்சிட்டு அந்த சாதத்தை வச்சு தேய்ச்சி, ஸோ இந்த ஐடியாவை சொல்கிறதும் கனியாக்கா தான் சொல்கிறாங்க. இது கழுவிட்டா சால்ட்டு போயிடும், அப்போ அது கால் ஃபுல்லாகவே கலந்துருக்கணும், என்ன கழுவுனாலும் போகக்கூடாதுன்னா சாதத்தோடு அதை மிக்ஸ் ஆகணும்னா அதை ஸ்மாஷ் பண்ணி பண்ணணும். அது கையில் பண்ணுறதை விட சப்பாத்தியில் வச்சு தேய்க்கலான்ற மாதிரி தேய்ச்சி எல்லாருமா சேர்ந்து பிளான் பண்ணி அதையும் நம்மளுக்கு காட்டுறாங்க. உருட்டி அது கூழ் மாதிரி ஆக்கணும்னா அந்த சால்ட் அப்போ போகவே போகாது. அப்போ வந்து அந்தளவுக்கு சால்ட்டாக இருக்கிறது திருப்பி இவங்க மயக்கம் போட்டு இவங்களுக்கு வேறு அது கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சரியாயிடுது. பட் ஆனால் அதுக்கப்புறம் அவங்க எழுந்து சொல்கிறாங்க லோ பிபின்னு ஒரு இடத்துல சொன்னாலும் இவங்ககிட்ட லோ பிபி அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் எல்லாரும் முன்னாடி சொல்கிற போது பிக் பாஸ் வீட்டில் சொல்கிறாங்க. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்க அரோரா அவங்கெல்லாம் கேட்டு அங்கே தான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இப்போ சொல்லும் போது அவ்வளோ சத்தம் போட்டாங்க, அந்த சத்தம் போட்டது தான் அப்படியாச்சு அப்படிங்கிறாங்க.
எனக்கு புரியல, அவங்க இங்கே ஒன்று அங்கே ஒன்று மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. மயக்கம் போட்டதுன்னா உண்மைதான், ஆனால் ப்ராப்பர் ரீசன் நிஜமாவே அவங்களுக்கு அடிக்கடியே மயக்கம் வருமா, இல்லை வந்து இப்போ சாப்பிடாதனால மட்டும் லோ பிபி இருக்கவங்களுக்கு டக்கு டக்குன்னு மயக்கம் வரும்ன்றது ஒன்று இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் இப்போ சாப்பாடு லேட்டாக சாப்பிட்றதுனால தான் மயக்கம் வருதுன்னா லேட்டாக எழுந்து வரலான்னு ஃபஸ்ட்லேருந்து அந்த ரூல்ஸ் சொன்னவங்களே வந்து ரம்யா தானே, சுபிக்ஷா தானே. ஃபஸ்ட்டு டேலேருந்து நம்ம லேட்டாக எழுந்து போகலான்னு. ஏன்னா பிரவீன் காந்தி சார்லாம் டீலாம் கேட்கும்போது நாங்கள் ஏன் வரணும், நாங்கள் லேட்டாக வரணும்னு சொல்லும்போது உங்களுக்கு சாப்பிடலன்னா மயக்கம் வரலன்னா அப்பயும் இவங்க சொல்லியிருக்கலாம், எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் சீக்கிரம் சாப்பிடணும், ஒரு வேளை லேட் ஆச்சுன்னா மயக்கம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்போல்லாம் சொல்லாத நீங்கள் இப்போ சொல்கிறீங்க அப்படின்னு இருக்குது. அப்புறம் அங்கே போனோடனே சத்தம் போட்டதுனால தான் அப்படின்றேன். அப்புறம் நைட்டே வேறு உங்களுக்கு தலைவலி வந்துடுச்சு. அவ்வளோ தலைவலி உங்களுக்கு நைட்டே இருக்குன்னா நீங்கள் பிக் பாஸ் கிட்ட கேட்டிருந்தா கண்டிப்பாக மெடிசன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அழலாம் ஆரம்பிச்சிட்டாங்க நைட்டே தலைவலிக்கு. எல்லாருமா போ போய் விக்கல்ஸ் விக்ரம்லாம் எல்லாமே வந்து ஸ்டீம் புடி, அப்புறம் இதை தேய் அதை தேய், சபரியெல்லாம் அவ்வளோ விழுந்து விழுந்து கவனிச்சு அப்படியே ஒரு என்ன சொல்கிறது அவ்வளோ ஒரு கவனிச்சிக்கிட்டாங்க ஃபுல்லாகவே பேம்பரிங் பண்ணி. அப்படின்னும் போது நீங்கள் அவ்வளோ பண்ணதுக்கு பிக் பாஸ் கிட்ட போய் ஒரு தலைவலி மாத்திரை கேட்டிருந்தா ஆப்வியஸாக அவர் கொடுத்துருப்பாரு. இல்லை வலிக்குதுன்னா கன்ஃபெஷன் ரூம் வர சொல்லி வேறு ஏதாவது டேப்லெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதோடவே அவ்வளோ இருந்திருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னும் போது அது அவங்களுக்கு தான் தெரியும் அவங்க ஹெல்த் இஷ்யூஸ். இது ஒரு பக்கம் ஆச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் வந்து சூப்பர் டீலக்ஸ் ரூமில் ரம்யா, அப்சரா, அரோரா, சுபிக்ஷா இவங்க நாலு பேரும், கானா பாலா சாரி கானா வினோத்தும் அங்கே கமருதீனும் மேபி படு பக்கத்தில் அந்த பெட்டில் படுத்திருப்பாங்க போல இருக்குது. ஆனால் குரூப்பாக உட்காந்து பேசினது பார்த்தீங்கன்னா மைக்கை வந்து சைடில் சைடில் வச்சுட்டு இவங்க நாலு பேர் தான் பேசுகிறாங்க, நாமினேஷன் யார் பண்ணலாம் செய்யலாம் அப்படின்னு. அப்போ பாரு அப்படின்னு பேச்சு வரும்போது இல்லை பாருக்கு ஆல்ரெடி பிக் பாஸ் வீட்லேயே நிறைய பேர் இருக்காங்க, நம்ம வேறு யாராவது சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இந்த சீசனில் நிறைய மைக் வேணும்னே கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. நேற்று எஃப்ஜேவும் ஆதிரியாவும் அந்த மாதிரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் இங்கே குரூப்பாக பேசும்போதும் பண்ணாங்க. எப்போ பாரு வந்து ம சொல்லிகிட்டே ஒரு நாளைக்கு இது நம்மளுக்கு ஒன் ஹவரில் காட்டும் போதும் சொல்கிறாங்க, லைவ்லேயும் வந்து பிக் பாஸ் சொல்லிட்டே இருக்காரு. ஆக்சுவலாக அது வந்து கேப்டனோட பொறுப்பு தான், மைக் போடாமல் யாராக இருந்தால் பனிஷ் பண்ணணும். போன சீசன்லாம் அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டே கொடுத்தாங்க, யாராவது மைக் போடாமல் இருந்தால் ஃபன்னாக கொடுத்தாங்க, கொஞ்சம் சீரியஸாக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த இந்த சீசன் இன்னும் அதை ஆரம்பிக்கல, சும்மா பிக் பாஸே கத்திட்டு இருக்காரு. அது என்னைக்கு வரப்போகுது? ஸோ இவங்கெல்லாம் இன்டென்ஷனாகவே மைக்கை தள்ளி வச்சுட்டு கழட்டி வச்சுட்டுலாம் பேசுகிறாங்க தெளிவாக. அப்புறம் வந்து இது ஒன்று நடக்குது. ஸோ ரம்யா ஜோ மயக்கம் போட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரியாயிடுது. சரியான அப்புறம் முதல்ல அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் எதாவது கொடுக்கணும்னா அந்த கஞ்சி தான், அந்த உப்பு போட்ட கஞ்சி எனக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஓகே தான்மா குடிக்கலாம், அது மயக்கம் வந்துச்சுன்னா குடிக்கலாம், ப்ரெஷர் தானே, அப்போ இது சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கனியாக்கா சொல்லி, கனியாக்கா தான் அங்கே அட்வைசரு லீடரு எல்லாமே அவங்களா தான் இருக்காங்க, கிச்சன் டிபார்ட்மெண்ட் எல்லாமே அவங்க தானே இருக்காங்க. ஸோ அவங்க சொன்னால் ஓகே தான், அவங்க சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதுவும் கொடுக்குறாங்க. சரி, இது ஒரு பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மார்னிங் நான் சீக்கிரம் எழுந்துச்சு வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா ரம்யா ஜோ. அப்பயே உட்காந்து ரம்யா ஜோ அப்புறம் கானா வினோத் கூட கொஞ்ச நேரம் வெளில இருந்தார் அவர். அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து என்ன பேசுகிறாங்க, கலையும் இருந்தார். அதுக்கப்புறம் கலை வந்து பிக் பாஸ் எதுக்கோ கூப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் உள்ளே போயிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து பாரு பற்றி பேசுகிறாங்க. பாரு வந்து கொஞ்சம் சிங்சா கடிக்கிறா பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி வினோத் ஆரம்பிக்கவும் இவங்க சொல்ல இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பாரு சிங்சா கடிக்கிற மாதிரி தெரில, சுருக்குன்னு இருக்க மாதிரி இருக்காங்க, கொஞ்சம் ஆட்டிடியூட் இருக்க மாதிரி இருக்கு, அவ்வளோதான். அவங்க சிங்சா கடிச்சு அடிக்கணும் அப்படின்னு பார்த்தா கனி அக்காக்கே அடிச்சிருக்கலாம். அந்த குரூ குரூப்போட பகையை சம்பாரிச்சிருக்க வேணாம். சிங்சா கடிக்கிறது பார்த்தீங்கன்னா பாருவை ரெண்டு நாளாக வச்சு ஃபுல்லாக வந்து எல்லா டாஸ்க்லேயும் ரெண்டு நாள் வீக்கெண்டில் வீக்கெண்ட் எபிசோடில் ரெண்டு நாளுமே ஃபுல்லாக எல்லாரும் வச்சு செஞ்சது பார்த்தீங்கன்னா அவங்க இவங்க கூட சிங்சாக் போடலன்றதுக்காக தான். ஒரு வேளை போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த குரூப்புமே சேஃப் கேம் அவங்களும் ஆடி இருப்பாங்க. அவங்க சேஃப் கேம் ஆடாமல் அவங்களுக்கான கேமுக்கு strategy ப்ளே பண்ணதுனால தான், இல்லை வந்து அந்த கேம் இவங்களுக்கு பிடிக்காததுனால தான் அவங்க ஃபுல்லாகவே பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்களோட சேர்ந்து ரம்யா ஜோ சுபிக்ஷாவுமே பார்வை தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சிங்சாக் போட்டிருந்தா எதுக்கு இப்படி வாங்கி கட்டியிருக்க போகிறாங்க, ஜால்ரா போட்டிருந்தா தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்களே இந்த டீம் அப்படின்னும் போது ஏதோ ஒரு வகையில் பாருவை வெப்பனாக யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கனியும் யோசிக்கிறாங்க. இந்த சைடு ரம்யா ஜோ வந்து இப்போ சொல்லிட்டாங்க, எப்படி இருந்தாலும் பாருக்கு அந்த சைடே நிறைய பேர் இருக்காங்க, நம்ம அவங்கள அட்டாக் பண்ண வேணான்ற மாதிரி இருந்தாலும் மைண்டில் இருக்கும், ஆனால் இப்போதைக்கு வெளிக்காட்ட வேணாங்கிறதுல ஸ்ட்ராட்டஜியில் சூப்பர் டீலக்ஸ் வீட்டு இருக்காங்க. இந்த சைடு கனி அக்கா இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா எஃப்ஜே இவங்கெல்லாம் பாரு ஸ்ட்ராங் தான், பட் ஆனால் அதை வந்து நம்ம வெப்பனாக யூஸ் பண்ணிக்கலாம், அந்த வீட்டுக்கு யாராவது அனுப்பணும்னா அப்போ பாரு அனுப்பலான்ற மாதிரி ஃபன்னாக ஒரு பேச்சு போகுது. இது பாரு கிட்டேயும் போகுது. பாரு அப்படியா அப்படின்னும் போது நான் வேணா போ அப்போ என்ன அனுப்புறதுக்கு எல்லாம் ரெடியானா கிட்டத்தட்ட எல்லாருமே ரெடியாக தான் இருக்காங்க. ஒரு வேளை ஓ நீங்கள் உனக்கு ஓகே இல்லைன்னா வேணா ஓட்டிங்கில் எடுக்கலாம் மாதிரி ஒன்றுமே தெரியாத மாதிரி கனியக்கா பேசுகிறாங்க. ஆனால் எல்லாரையுமே பிரெயின் வாஷ் பண்ணி பாரு அனுப்பலாம், அப்போ தான் நம்மளுக்கு பவராக இருக்கும். இங்கே வந்து அவளுக்கு அங்கே போகும்போது ஆல்ரெடி இது சூப்பர் ஜோ ரம்யா ஜோ அங்கே இருக்க சூப்பர் டீலக்ஸ் ஆளுங்களுக்கும் பாருக்கும் பிரச்சனை இருக்குன்னா போன பிரச்சனை பெருசாகும் அப்படிங்கிறத காரணத்துக்காக தான் அங்கே அமுச்சு விட்டுறாங்க. ஏன்னா இவங்க கூட தான் பாரு ஒத்து போலியே, இவங்க குரூப்லேருந்து யாரும் போவேணான்றதுக்காக அங்கே அமுச்சு விடலாம் அப்படின்னு பண்ணுறாங்க. பாரு அதே சைலண்ட்டாக அவங்க அதை திருப்பி போட்டு கனியக்காவை கிச்சன்லேயே பார்த்து போர் அடிச்சிச்சு, நீங்களும் அங்கே போனால் உங்களோட அம்மாவா இங்கே நாங்கள் பார்த்தோம், அங்கே போய் உங்களை எப்படி பார்க்கலாம், பவரோட போ கனியக்காவை எப்படி பார்க்கலாம்னு எனக்கும் ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒன்று சொல்கிறாங்க. இன்னும் அந்த மாதிரி டாஸ்க் வரல, இல்லை பிக் பாஸ் என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. இப்போதைக்கு காலையில் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேலை ஆச்சு. அப்புறம் வேக்கப் சாங், அதாவது ரம்யா ஜோ கீழே விழுந்த உடனே அதுக்கப்புறம் உள்ளே இருந்தது பார்த்தீங்கன்னா அரோராவும் சுபிக்ஷா யாரோ ஒருத்தங்க தான் இருந்தாங்க. ஏன்னா எல்லாரும் வெளில வந்துட்டா வேக்கப் சாங் போட்டுருவாங்கன்னு. அதுக்கப்புறம் இவங்க வந்து கார்னர் பண்ணுறாங்க பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க, இப்போ உங்களால் தான் வந்து அவங்க உங்கள் குரூப்லேயே ஒரு ஆள் விழுந்தாங்க, இப்போயாவது நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில் வாங்க, அப்போ தான் வேக்கப் சாங் போடுவாங்க, சமைக்க முடியும், எல்லாரும் சாப்பிட முடியும், உங்கள் உங்கள் குரூப்லேயே ஒரு ஆள் வந்து சாப்பிட மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்காவது ஒத்துக்கோங்க, வெளில வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா இவங்க காலையில் அந்த சத்தம் போட்டதுக்கு சாரி கேட்கணுன்னா வேற அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்க. கமருதீன்லாம் வந்து சாரி கேட்கணும், இந்த மாதிரி வந்து நீங்கள் அடித்தது பண்ணது, அதாவது அந்த பாத்திரம் அடித்தது சத்தம் போட்டதெல்லாம் எப்படி இருந்து இரிட்டேட்டாக ஆச்சுன்னா அவங்க பிளான் பண்ணி தான் அதை செஞ்சாங்க. பிளான் பண்ணி செஞ்சவங்க எப்படி சாரி கேட்பாங்க, தெரியாமல் செஞ்சவங்க வேணால் சாரி கேட்பாங்க, பிளான் பண்ணி இன்டென்ஷனாக செஞ்சவங்க எப்படி சாரி கேட்பாங்க? அப்போ சாரிலாம் நாங்கள் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கஞ்சி குடிக்க தான் போகிறோம்னு ரூல்ஸ் மீறி கஞ்சி குடித்தாங்க. அப்புறம் அவங்க சைடில் ஒருத்தவங்க மயக்கம் போட்டு விழுந்தாங்க, இந்த சைடில் இந்த அலப்பறை இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தது. வேக்கப் சாங் முடிஞ்சது, வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னும் போது அதுக்கு முன்னாடி சமைக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே பிக் பாஸ் என்ன பண்ணுறாருன்னா ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாரு. அந்த மீட்டிங்கில் யார் யார் எந்த குரூப் அப்படிங்கிற மாதிரி விசில் டீமிங்கு விசில் டீமு அதுக்கப்புறம் குக்கிங் டீம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி துஷாரை கூப்பிட்டு பண்ண சொல்கிறாரு. தன்னிச்சையாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you.